ரகுவம்சத்தை சேர்ந்த ராமபிரான் ஆட்சி செய்த காலம் பொற்காலம் அப்படின்னு போற்றப்படுகின்ற நிலையில் ராமபிரான் எப்படி நவமி தினத்து அன்னைக்கு பெருமை சேர்த்தாரு அப்படின்னும் ராமபிரான் சிறப்பு குறித்தும் தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாத வளர்பிறை நவமி அன்று ராமர் அவதரித்ததாக வரலாறுகளும் புராணங்களும் கூறுகின்றது. ஒரு சில ஆண்டுகளில் Rama Navami தினம் பங்குனி மாசத்துலேயும் வர்றதுண்டு. இந்த நிலையில் அன்பு, பொறுமை, அடக்கம், பணிவு போன்ற குணங்களின் அடையாளமாக திகழ்கின்ற ராமபிரானின் ஜெயந்தி தினம் இந்த ஆண்டு இன்னைக்கு ஸ்ரீ ராமநவமியாக கொண்டாடப்படுது. அதனால் இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு ராமபிரானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அஷ்டமி நவமி தினங்களில் மக்கள் எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய வழக்கம் கிடையாது. புதிய காரியங்கள் மட்டும் இல்லாமல் சுபகாரியங்கள் உள்பட எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த ரெண்டு தினத்தன்னைக்கு தவிர்த்திருவாங்க. அதனால் ரொம்பவே கவலை அடைஞ்ச அஷ்டமி நவமி இரண்டு திதிகளும் மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு தங்களுக்கு ஏற்பட்ட மனக்குறைய சொல்கிறாங்க. அதுக்கு விஷ்ணு பகவான் பதில் சொல்லும்போது, மக்கள் எல்லாருமே உங்களையும் போற்றி துதிக்கும் நாள் சீக்கிரமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சாராம். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதி அன்று கிருஷ்ண பகவான் அவதரிச்சாரு. அன்றைய தினமே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி நவமி திதி அன்று தசரதர் கோசலை தம்பதியருக்கு ராமபிரான் மகனா அவதரிச்சிருக்காரு. அந்த நாளே Rama Navami திருநாளாக கொண்டாடப்படுது. இந்த நாளுடைய சிறப்புகள் என்ன தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ Rama Navami தினத்தன்று காலையில் உணவு எதுவும் சாப்பிடாம விரதம் இருந்து ராமநாமத்தை கூறி ஸ்ரீ ராமபிரானை வணங்கி வழிபடுறவங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேருவாங்களாம். நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ்வாங்க.